நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இந்த தொடரில் பல்வேறு நூல்கள் பற்றி வருகிறோம் இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள் வணக்கம் சார் அன்புள்ள வணக்கம் சார் இன்னைக்கு ரகசியத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க அந்த ரகசியமான வணக்கம் ஒரு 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 கான்சியல் புக் கூட அதனால் அதை பற்றி ஒரு ஒட்டுமொத்த பார்வை நீங்கள் கொடுத்தா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இதை பற்றி ஒரு தொடக்க அறிமுகம் நிச்சயமாக சார் இதை வந்து ஒரு வித்தியாசமான புத்தகம் சார் ரொம்ப ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு மேடையில் பேசினேன் அதுக்கப்புறம் மேடையில் இந்த புத்தகத்தை பற்றி அதிகமாக சொல்லுவதில்லை அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க இதில் நாலாம் பக்கத்தில் வந்து ஒரு வார்த்தை இருக்குது நாலாம் பக்கத்தில் ஒரு வரி இருக்குது அந்த வரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி தாட் ஆஃப் யுவர்ஸ் இஸ் அ ரியல் திங் உங்களுடைய எண்ணம் என்பது ஒரு உண்மையான விஷயம் அதோட நிறுத்தல அவரு விசை என்று சொல்கின்றார் இந்த விசை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த கருத்து இந்த விசைன்ற கருத்து தான் அந்த சீக்ரெட் முழுக்க ஏதோ ஒரு விசை இருக்கிறது அஹ் நூத்தி ஐம்பதாம் பக்கத்துல மறுபடியும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கதையெல்லாம் இருக்கு அந்த கதையை பற்றியும் நான் வந்து படிச்சே காட்டுவோம் ஒரு ஒரு விதமான உங்க தாட் வழியா அனுப்புறீங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஆற்றல் வந்து அந்த உங்களுடைய ஆற்றலோடு இணைந்து உங்களை மாபெரும் ஆற்றலுக்கு அழைத்து செல்கின்றது அதனால் அதனுடைய அடிப்படை நாதம் சார் இதை வந்து இப்படியே நம்ம பார்த்தோம்னா இதுக்காக இப்படியே பார்த்துட்டு அது எங்கே வந்து விஷயம் இருக்கு உங்கள்கிட்ட எங்கே விஷயம் இருக்குது இந்த மாதிரி கேட்டு கிட்டத்தட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு திட்டி ஒரு மார்க் மேன்சன் அப்படின்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு அவர் சாதாரணமான ஆளாக இருந்தால் பரவாயில்ல அவரே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புத்தகத்தினுடைய த சட்டில் ஆர்ட் ஆஃப் நாட் கிவிங்க டாஸ் அப்படின்னு சொல்லி அவர் எழுதிய அந்த புத்தகம் ரொம்ப ஃபேமஸ் இப்போ அவர் வந்து இந்த விசை இந்த சீக்ரெட் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்பற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாம ரொம்ப தாக்கி எழுதியிருந்ததுனால நிறைய பேர் வந்து மாற்று யோசிக்கிறவங்க பிசிசிஸ் சில பேர் எல்லாம் யோசிக்கிறாங்க அவர் சொல்றது மெயினா எண்ணங்களுடைய வலிமையை ரொம்ப அப்படி எண்ணங்களோட வலிமை மட்டுமே வந்து வாழ்க்கை அவர் இவங்களை மட்டும் இல்ல அப்படி லைனா எடுத்துக்கிறாரு நார்மன் வின்சென்ட் பீல் எடுக்கிறாரு நெப்போலியன் ஹில் எடுக்கிறாரு பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங் அதுக்கப்புறம் எல்லாரையும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட போட்டு சுய முன்னேற்ற எழுத்தாளர்களே அனைவருமே வந்து அந்த மாதிரி எழுதுறவங்கள வந்து அப்படி சொல்றாரு அப்போ நெகட்டிவிட்டியில ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு ஆ அது ரெண்டுமே இருக்கிறதுனால தான் அந்த கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது கடவுள் மட்டும் தெரியுது கல்லடி தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பாட்டல் இருக்கு பாடல் இருக்குல்ல சார் ஒரே விஷயத்துல தான் ரெண்டுமே இருக்கிறதுனால பார்க்கின்றவர்களுடைய பார்வையிலே அந்த ஞானத்தை வைத்து அனுப்பியிருக்கின்றார்கள் என்கின்ற வகையில் இந்த விசை அப்படின்ற உடனே எக்ஸாக்டாக இந்த புத்தகத்தை ஞாபகிறதுக்காக ஒரு பாட்டு ஒன்று எனக்கு ஞாபகம் வந்து சார் அந்த பாடல் வந்து இறுதி சுற்று அதில் வந்து சந்தோஷ் நாராயணனுடைய இனிய இசையில விவேகம் என்றவர் எழுதிய அந்த வரிகள் மிக அருமையாக இருக்கும் விசை பற்றிய பாடல் தான் ஆஹ் விசை பற்றிய மாய விசை அப்படின்றதான் கதை பேரே இந்த நான் ஏதோ படிச்சுட்டு இருக்கும்போது இந்த பாடல் நல்லா இருக்கும் அந்த பாடம் வெற்றி நிச்சயம் பாடல் நல்லா இருக்கும் அப்படின்றது என் பொண்ணு சொல்லிட்டு இருந்தேன் அவங்க அப்ப டுவெல்த் படிச்சிட்டு இருந்தாங்க அப்பா மாய விசை கேட்டிருக்கீங்களா அப்படின்னாங்க மாய விசைனா என்னப்பா மாய விசை கேட்காம இருக்கீங்க மாய விசை தான் என்னையெல்லாம் செலுத்திட்டு இருக்கு அப்படின்னாங்க அப்பேற்பட்ட மாய விசை என்ன செலுத்துது அப்படின்னு பார்த்து கேட்டா உண்மையிலே அற்புதமா இருந்தது சார் அது ஒரு பாக்சருடைய கதை அந்த பொண்ணுடைய அந்த பொண்ணு எப்படி பாக்ஸரா மாறுறாங்க நடுவுல வேற ஒரு ஃபைட் இருக்கும் அந்த பட பாட்டுலயே அந்த பாட்டு இப்படி வரும் காலத்தை மீரட்டி வா உன்னுள்ளம் திரட்டி வா உள்ளத்தின் வழியில் உள்ள கல்லை அசை இதுதானே சார் சுய முன்னேற்றம் நம்முடைய உள்ளத்தின் வழியிலே ஒரு கல் பாறாங்கல் போன்ற ஒரு தடைக்கல் இருந்தால் அதை உடைத்து வெளியே வா என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் தொடர்ந்து போகும்பொழுது எங்கோ போகும் கூட்டி மாயவிசை உன்னை தூக்கி போகும் மாய விசை உன்னுள்ளம் திரட்டி வா காலத்தை மிரட்டி வா உள்ளத்தின் வழியில் உள்ள கல்லை அசை தயங்கிட தயங்கு முன்வந்து இரங்கு புயலு ஓ என்று அந்த மாய விசையை இந்த புத்தகத்திலே இருக்கிறது அது மாயமாக போய்விட்டது என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று இரண்டையும் சேர்த்து தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது சார் நம்பிக்கையினை பல்வேறு வகையிலே உங்களுக்குள் ஊட்டுவதற்காக பல சுய முன்னேற்ற நூல்கள் வந்து கொண்டிருக்கின்றன ஓய்ந்து கவலைப்பட்டிருக்கின்ற ஒரு தான் இந்த மேடம் இவங்க ரோண்டா பான் அந்த பி ஒய் ஆர் என்ன வந்து பிர்னின்னு படிச்சுட்டு இருப்பாங்க பைர்னின்னு கூட படிப்பாங்க பைரவி என்று சொல்கின்ற மாதிரி இவங்க பேர் வந்து ரோண்டா பர்ன் என்று ப்ரொனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு நிறைய பெயர்கள் ஆங்கில பெயர்கள் அல்லது இன்னொன்று நிக்க ஒரு புத்தகம் இருக்கு அந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர்ல பிரான்சிஸ் மிராசஸ் அப்படின்றவர் வந்து மிராலஸ் அப்படின்னு படிக்கிறவங்க இருக்காங்க இந்த மாதிரி இதுல இந்த ஹெக்டர் கார்சியா பிரான்சிஸ் மிராசஸ் ஏன்னா அந்த டபுள் எல்ல வந்து ஸ்பெயின்ல கெட்டலோனான்ற பகுதியில் அவர் வாழ்ந்திருக்காரு அங்க வந்து டபுள் எல்ல எஸ் ப்ரொனௌன்ஸ் பண்றாங்க அதே மற்ற பகுதியில வேற மாதிரி ப்ரொனவுஸ் பண்றாங்க இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்னா புத்தகங்களை படிக்க படிக்க அதுல ஒரு ஆர்வத்தை உருவாக்கி அதை வாழ்க்கையோடு பிணைந்து எபிக்டஸ் ஒரு கிரேக்க ஞானி இருக்கார் சார் அவர் வந்து சொல்றாரு நீ நிறைய புத்தகத்தை படிச்சிருக்கேன்னா நீ பத்த புத்தகத்தை படிச்சிருக்கேன்னு சொல்லாத அது உன்னோட நடத்தை பார்த்து அது தானே தெரிய வரணும் படிச்சவங்க மாதிரி நடந்துக்கோன்னு சொல்றாங்கல்ல சார் அந்த மாதிரி புத்தகங்களை என்று எம்பாடி என்கின்ற வார்த்தை இந்த இடத்துல மிக அழகாக போட்டிருக்கிறாங்க அதுவும் எப்பிடஸோட தான் அவர் என்ன சொல்றாருன்னா அந்த படிச்சதை அனுபவிச்சு ஜீரணித்து உள்ள வாங்கி செயல்படு சமீபத்தில் ஓப்பன் ஹைமர்னு ஒரு படம் வந்தது சார் மிகப்பெரிய பிரபலமான படம் ஆஸ்கர் அவார்ட்லாம் வாங்கிச்சு கிறிஸ்டபர் நோலனோடது அவர் அந்த புத் அதை வந்து ஒரு புத்தகத்தில் அமெரிக்கன் புரோமத்தியசன்கிற புத்தகத்தின் அடிப்படையில் அதை பண்ணியிருக்காரு அந்த புத்தகத்தை வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே படிச்சிடறாரு படிச்சதுக்கு அப்புறம் ஆறு மாசம் அதை வந்து உள்வாங்கி யோசிச்சேன் அப்படின்றாரு படித்ததுக்கு அப்புறம் ஜீரணிக்கிற மாதிரி அது ஒரு புத்தகத்தை வந்து நம்ம படிக்கக்கூடாது புத்தகத்தை சாப்பிடணும் அப்படின்னு அடுத்த ஒரு புத்தகம் வந்து ஈட் ஃபாக் தவளையை சாப்பிடணும்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க எந்த புத்தகத்தையும் சாப்பிடணும் எப்படிங்க புத்தகத்தை சாப்பிட சொல்கிறீங்க பசியா வாழைப்பழம்னா சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன குறிப்பேட்டை போட்டுக்கிட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை வந்து கம்பைல் கம்பைல் பண்ணி கம்பேர் பண்ணி இதே மாதிரி எங்கே படித்தோம் தமிழில் என்ன இருக்குது ஆங்கிலத்தில் என்ன இருக்குது பல்வேறு விஷயங்களை ஒப்பிட்டு நெட்ஒர்க் பண்ணி எழுதி லைப்ரரி புக்கு தவிர ஓன் புக்கில் எழுதி குறித்து வைப்பது சாப்பிடுவதற்கு சமம் அப்போ தான் ஜீரணமாகும் இந்த சீக்ரெட் புத்தகம் இதுக்கு முன்னாடி சினிமாவும் வந்ததாக கேள்விப்பட்டேன் ஆமாம் சட்டியா அறிமுகம் சொல்லுங்கள் சார் ஆக்சுவலாக இந்த மேடம் வந்து ஒரு படம் ஆஸ்திரேலியன் ஃபிலிம் மேக்கர் என்று தான் அறிமுகப்படுத்துகிறார்கள் அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வந்திருக்காங்க படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க படம்னா நஷ்டம் வர தான் செய்யும் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது அவங்க படத்தில் எடுத்ததில் கணக்கில் வந்து அவங்க அக்கௌண்டன் வந்து சொல்கிறாரு சார் மேடம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் டாலர் லாஸ் அப்படின்றாங்க அப்போ வந்து கிட்டத்தட்ட அவங்க துடிச்சு போயிடுறாங்க வாழ்க்கையில பெரும் தோல்வியை சந்திச்சுட்டோம் அப்படின்ட்டு இது மட்டும் இல்லை நிறைய இப்போ மாண்மை குடியரசுத் தலைவரோட புத்தகத்திலையும் நம்ம பார்த்தோம் அவருக்கு தோல்வி வந்து மரத்து போயிடுச்சு அப்படின்ட்டு தோல்வியே வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதற்கு மகாகவி பாரதியாருடைய ஒரு பாட்டு இருக்கு சார் தோற்றேன் என்று உரைத்திடும் போதிலே வென்றாய் மகனே உலகினில் வேண்டிய தொழிலெல்லாம் ஆசையும் தாபமும் அகற்றியே புரிந்து வாழ்கனி என்றான் வாழ்க மற்றவனே மகனே ஒன்றை ஆக்குதல் மாற்றுதல் அழித்தல் எல்லாம் அன்று அன்றுகான் அப்படின்னு அவர் சொல்லிருப்பார் தோற்றேன் என்று உரைத்திடும் போதிலே வென்றாய் அப்படின்ற அந்த அந்த வரி வந்து இவங்க ரோண்டா பர்னோட வா வாழ்க்கையில ஆஸ்திரேலியால அவங்களுக்கு ரெண்டு மில்லியன் டாலர் லாஸ் அப்படின்றது மாடனா வந்த உடனே அவங்க நிலை குலைஞ்சு போய் கண்ணீர் துளிகள் இருக்கும்போது அவங்க பொண்ணு வராங்க அவங்க பொண்ணு வந்து இங்கே அக்னாலேஜ்மெண்ட்டில் போட்டிருக்காங்க ரெண்டு பொண்ணுங்க போல இருக்கு எனக்கு ரெண்டு பொண்ணுங்க அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறாங்க ஃபோர்வோடில் கடைசியாக அக்னாலஜ்மெண்ட்டில் அவங்க ஃபைனலி மை டாட்டர்ஸ் ஹேலை அண்ட் ஸ்கை ஸ்கை பவுன் அந்த பொண்ணு யார் கொண்டு வந்து கொடுத்தாங்க ஹேலே ஹூ வாஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த பிகினிங் ஆஃப் மை லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க வாழ்க்கை இரண்டு முறை உங்களுக்கு மட்டும் ஆரம்பிச்சிருக்கு இந்த இரண்டாவது ஒரு ஒருத்தருடைய புத்தகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க அந்த புத்தகம் தான் என்னை இந்த புத்தகத்தை நோக்கி செலுத்தியது இதை உருவாக்க என்னுடைய வாழ்க்கையை மாற்றிதுன்னு சொல்றாங்க அந்த புத்தகம் ரொம்ப சின்ன புத்தகம் தான் ஹவு டு கெட் ரிச் அதையும் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க ரகசியத்தை மொத்தமாக அவங்களுடைய ரகசியத்தை எல்லாரும் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலஸ் வேட்டில்ஸ் என்பவருடைய அந்த புத்தகத்தை அதுல என்ன என்ன சொல்லியிருக்காரு த சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச் ரிச் அப்படின்னா என்ன மனசில் பணக்காரனாக மாறுறது என்ன மாதிரியான பணக்காரங்களாக மாறுறது அப்படின்னு அந்த புத்தகத்தை அவங்க படிக்க ஆரம்பிக்கும்போது அந்த கண்ணீர் வந்து அந்த புக்கில் விழுந்து அந்த இது ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சார் இருந்தாலும் நான் படித்தேன் ஒரு ஒன் ஹவர் படித்த உடனே எனக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிது பாருங்கள் அந்த கிளாரிட்டியோட எனக்கு தோண ஆரம்பிச்சது வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு நமக்குள்ள ஒரு விசை நம்பிக்கைன்ற விசை மட்டும் இருந்ததுன்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற அதுதான் அதில் பயங்கரமான கதைன்னு நான் போட்டு நோட் பண்ணி வச்சிருக்கேன் சார் அந்த அது நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது அதை தான் எல்லாரும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க பட் ஆனால் அந்த அவங்களோட வரிகள்லையே நான் சொல்கிறேன் பாருங்க சப்போஸ் உங்கள் கையை பாருங்க அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னாங்க நம்ம கையை பார்த்தா கை தான் தெரியுது ஆனால் அவங்க சொல்றாங்க கையை பாருங்க அதில் ஒரு அதில் ஒரு அதிர்வு தெரியும் ஒரு ஆற்றல் தெரிகிறது ஆமாம் இப்போ வந்து குவான்டம் மெக்கானிக்ஸ் வந்துச்சு கை இருக்குது கையில் போன்ஸ் இருக்குது இந்த இடத்துலலாம் மெட்டா கார்பல் என்று சொல்வார்கள் இது பேலஞ்சஸ்ஸு இது ரிஸ்ட்டு இதுக்குள்ளே பத்து போன்ஸ் இருக்குது அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரேடியஸ் ரேடியசல்னா இது போன்ஸ் இருக்குது மசில்ஸ் இருக்குது மசிலுக்குள்ளே மசில் ஃபைபர் இருக்குது நர்வ் இருக்குது நர்வுக்குள்ளே போனோம்னா மறுபடியும் ப்ரோட்டீன் இருக்குது ப்ரோட்டீனுக்குள்ளே அமினோ ஆசிட் இருக்குது அமினோ அசிட்குள்ளே போனோம்னா ஆட்டம் வரைக்கும் போய் ஆட்டம் குள்ளே சப் அட்டாமிக் பார்ட்டிகல் போய் அதுக்கப்புறம் போனோம்னா நிறைய ஸ்பேஸ் தான் இருக்குது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் தி ஆட்டம் இஸ் ஃபில்டு பை ஸ்பேஸ் வெற்றிடம் அப்படின்னு சொல்றாங்க வெற்றிடத்துக்கு அப்புறம் இருக்கிறதுல வெறும் வைப்ரேஷன் தான் குவான்டான் குவாண்டம் துகள்கள்ல போசான் லெப்டான் லைசான் மிசான் அந்த மாதிரி துகள்கள்ல ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஆற்றல் அது வந்து சொல்ல முடியாது மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்றாங்க ஆக மொத்தம் எதையும் டிஃபைன் பண்ணி முடியல கிளாசிக்கல் பிசிக்ஸ்க்கு அப்புறம் குவான்டம் ஃபிசிக்ஸ் என்பது என்னவென்றால் ஒரு தெளிவற்ற நிலை தான் அதுதான் வந்து ஐன்ஸ்டைனே வந்து காட் டஸ்இன் பிளே டைஸ் அப்படின்னு சொன்ன அந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது தாயுமானவருடைய ஒரு பாடல் ஞாபகம் வருது சார் அதில் சொல்றாங்க ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அறிவால் பார்த்தோம்னா குழப்பம்தான் மிஞ்சும் அருளாலே எதையும் பாரென்றான் அத்தை அறியாதே அறிவாலே நானும் பார்த்தேன் இருளான பொருள் கண்டதென்றால் இரு இருளான பொருள் கண்டதல்லால் கண்ட எண்ணையும் கண்டிலன் அப்படின்னு முடிச்சிருப்பார் அப்படின்னா என்னன்னா அறிவு மூலமாக ஆராய்ச்சி செய்து கொண்டே போகும் பொழுது ஏற்கனவே வெட்டிடம் என்று சொன்னோம் அந்த மாதிரி அருள் மூலமாக எல்லாம் ஒரு இறையருள் மூலமாக நடக்கிறது என்றெல்லாம் தாயுமானவர் சொல்லி அதை ஒரு வழியில் அழைத்து சென்றிருக்கின்றார் இவருடைய வழியை பார்ப்போம் ஓக்டர் வென் யூ திங்க் அபவுட் வாட் யூ வாண்ட் அண்ட் யூ எமிட் தட் ஃப்ரீக்வன்சி ஏதோ ஒரு ஆற்றலை நீங்கள் விரும்பப்படும் போது அனுப்புகின்றீர்கள் யூ காஸ்ட் அட் எனர்ஜி ஆஃப் வாட் யூ வாண்ட் வைப்ரேட் அட் want vibrate அண்ட் யூ frequency இட் you யூ ஆஸ் யூ you, ஆன் வாட் யூ on யூ ஆர் சேஞ்சிங் த வைப்ரேஷன் ஆஃப் the ஆட்டம்ஸ் of தட் திங் இப்படி எல்லாம் போகும்பொழுது தான் இதெல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு எதிரானது அப்படின்ற மாதிரியான சில எண்ணங்கள் வந்து விடுகின்றன சில அறிஞர்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுகிறார்கள் நம்ப வைப்பதற்காக சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தான் என்று எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது உதாரணமாக மிக அட்ராக்டிவான சீக்ரெட் ஒன்று சொல்கிறார்கள் சார் எடை குறைப்பு வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து இப்போ ஓபிசிடி தமிழ் இந்தியா வந்து இது டயபெட்டிக் கேபிட்டல் என்று சொல்கின்றார்கள் நம்ம வந்து வாக்கிங் போயிட்டு வடை சாப்பிடுறது அதை நடைப்பயிற்சி என்பதை வடை பயிற்சி என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அந்த வகையில எடையை குறைக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள் எடை குறைப்பை பற்றி இவங்க என்னதான் சொல்லிருக்காங்க அறுபத்தி எட்டாம் பக்கத்துல இருக்கு எதை படிப்பது என்றாலும் ஏதாவது ஒன்றை ரிலேட் பண்ணி படிப்பதை வந்து மிகுந்த நினைவுக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்க டு லாஸ் வெயிட் டோன்ட் ஃபோக்கஸ் ஆன் லாஸிங் வெயிட் அடிச்சு சொல்றாங்க என்ன சொல்றாங்க எதையை ஒன்று வந்து செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அப்படி எதையும் நினைக்காதீங்க எதை செய்யணும்னு மட்டும் நினைங்க ஃபோக்கஸ் ஆன் யுவர் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டோம் ஒரு அற்புதமான புத்தகம் இருக்கு சார் அது சக்தி காவன் எழுதினது அது மிகச்சிறந்த நம்முடைய சிந்தனையை வந்து சரியான திசையில அழைத்து செல்வதற்கான ஒரு புத்தகம் இப்போ இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா இந்த புத்தகத்துலயும் சொல்லியிருப்பாங்க ஆன்சர் புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா ரெடிக்குலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னு பிரெயின்ல ஒன்று இருக்கு அதுதான் நம்ம மனிதர்களுடைய ஜிபிஎஸ் நம்ம எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அது ஜிபிஎஸ்சில் அடிக்கிற மாதிரி ரெர்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்தில் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி ஹவு வாட் யூ வாண்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா ஹவு அப்படின்றத அது அதுக்கு தகுந்த ஆட்களை உங்கள் கண் முன்னாடி தானாக கொண்டு வந்து நிறுத்தும் இதுதான் அல்கெமிஸ்டுன்ற புத்தகத்தில் பாலோ சீலோன்னு சொல்லியிருப்பாங்க சார் ஸோ இப்போ இங்கே ரோண்டா பர்ன் வந்து என்ன சொன்னாங்கன்னா லாஸ் வெயிட்னு நினைக்காதீங்க பர்ஃபெக்ட் வெயிட்டுக்கு போகிறதுக்கான நீங்கள் முயற்சியை செய்யுங்க அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் உதாரணத்துக்கு கூகுள் எடுத்து நீங்கள் டோன்ட் ஷோ மீ ரோஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லாக இமேஜஸில் ரோஸாக வந்து நீங்கள் மஞ்சள் ரோஸ் எல்லோ ரோஸ் எல்லா ரோஸ் அது மாதிரி என் பையன் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சி எவ்வளோ பண்ணக்கூடிய அம்மாக்கள் எல்லோரும் அந்த பையனை கெட்டு போகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறாங்கன்னு ரோண்டாக போகன்னு சொல்கிறாங்க ஆனால் ஒத்துப்பாங்களான்னு தெரியாது ஸோ இதே மாதிரி விஷயங்களில் நேர்மறையாக நம்ம சிந்திக்கிறதுக்கு ஒரு முயற்சியை மேற்கொள்கிறாங்க அது பிலீவிங் இன்வால்வ்ஸ் ஆக்டிங் ஸ்பீக்கிங் அண்ட் திங்கிங் இன் அ வே அப்படின்னு சொல்றாங்க அதுதான் விவேகானந்தரும் சொல்லியிருக்காரு அதே ஒரு இன்னொரு திரைப்பட எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விவேக் அற்புதமான ஒரு இள வயது எழுத்தாளர் சார் அவர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு க பாட்டில் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்த போது பேட்டை என்கிற படத்துல உள்ளாலா அப்படின்ற ஒரு சாங் உள்ளாலா சாங் அப்படின்னு போட்டா வருது என்னப்பா நான் கையை தட்ட உண்டாச்சு உலகம் நான் சொன்ன பக்கம் நிக்காம சோழலும் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருப்பாரு உனக்காக நில்லு எது வேணும் சொல்லு சந்தோஷம் கொடுக்காத எதுனாலும் தள்ளு அசராத தில்லு இருந்தா நீ சொல்லு நீ தாண்டாய ஆளு என் கூட நில்லு அப்படின்ற ஒரு அற்புதமான வட்டம் போட்டுக்கிட்டு சின்ன உலகத்தில் நீ வாழாத வாழாதப்பா கண்ண மூடிக்கிட்டு எல்லாம் இருட்டுன்னு நீ கூவாத கூவாதப்பா என்ன என்று அவர் வந்து உடனே அவங்க தியரட்டிகளா வந்து நீங்க எங்க கையை தட்டுங்க எங்க உலகம் சுத்துதுன்னா உலகம் சுத்திக்கிட்டு தான் இருக்கு நாமளும் சுத்திக்கிட்டு தான் இருக்கோம் என்கின்ற உண்மையை எல்லாம் பிலாசபிக்கலாக தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அறிவுபூர்வமாக ஆய்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் ஆய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆயிரக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையை பெற்று மில்லியன் கணக்கான புத்தகங்களை விற்று இவங்க வந்து ரோண்டா பர்ன் வந்து அப்பரா வின்ஃப்ரே ஷோ என்று த லாரி கிங் ஷோ என்று அமெரிக்காவிலே மிக பிரபலமான ஒரு ஷோ இருக்கு அதுல வந்து அவங்க அழைத்து பேசினார்கள் ஒப்ரா வின்ஃப்ரே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் சார் சக்சஸ்ஃபுல் பர்சனை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றதுலே அவங்க சக்சஸ்ஃபுல் உலகம் முழுக்க இன்டர்வியூ பண்ற ஸ்பெஷலிஸ்ட் ஆயிட்டாங்க அந்த மாதிரி திருஞானம் சார் வருவீங்க அற்புதமான சக்சஸ்ஃபுல் பர்சனை இன்டர்வியூ பண்றதே வந்து சக்சஸ் வந்து இவங்களுக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தின ஒப்பரா வின்பிரே வந்து அந்த மாதிரி அவங்க பண்ணிருக்காங்க சீக்ரெட் புத்தகம் அதிகம் விற்பனையானதுக்கு ஒப்பரா வின்பிரே ஷோ ஒரு முக்கியமான அப்சல்யூட்லி சார் ஜாக் கேன்ஃபீல்டு இன்னொருத்தர் சார் அவர் சிக்கன் சூப் ஸ்டோரிஸ் ஃபார் சோல் அப்படின்னு ஆத்ம அமைதி உருவாக்குகின்ற அழகான கதைகளை அவர் சின்ன சின்ன கதைகளை இங்க வந்து தமிழ்நாட்டில் இன்று ஒரு தகவல் என்று ஒரு அற்புதமான ஒரு சின்ன சின்ன கதைகள் மிகச்சிறந்த கதைகளை எல்லாம் திரு தென்கட்சி கோ சுவாமிநாதன் ஐயா அவர்கள் வந்து அற்புதமாக எழுதியிருப்பார்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன புத்தகங்கள் கூட இது வந்து முல்லாவினுடைய கதைகள் முல்லா கதைகளுக்குள்ளே சொல்லாத விஷயங்கள் இல்லை அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சின்ன சின்ன கதைகளாக அவர் எழுதி கொண்டிருக்கார் ஜாக் ஆன்ஃபீல்டோடைய போட்டோ இருக்கு அவர் வந்து இதை வந்து பின்பற்றி சொல்லி கொண்டிருக்கின்றார் இவர் சொன்னார் அவர் சொன்னார் என்றெல்லாம் எதையும் அனுபவிக்க வேண்டாம் அதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று ஒரு கதை சென் கதைகள் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது அதுல ஒரு கதை படித்தேன் சார் அதில் ஒரு சின்ன சிம்பிள் கதை தான் அது நேற்று கூட ஒரு பிரபலமான ஒரு கல்லூரியில் வந்து ஒரு மாணவன் தொடர்ந்து சந்தேகம் கேட்டு கொண்டிருந்த பொழுது தம்பி நீ முயற்சி செய்த பிறகுதான் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும் என்பதற்கு உதாரணமாக அந்த கதையை சொன்னேன் என்னென்றால் ஒரு ஜென் குரு ஒருத்தர் இருக்கிறார் அவர் மிக பிரபலமானவர் அவர் இடத்துல வந்து கற்றுக்கொள்வதற்காக நிறைய மாணவர்கள் போட்டி போடுகிறார்கள் அவர் கொஞ்ச நேரம் தான் கொடுக்க முடிகிறது அவர்கிட்டத வந்து ஒரு மாணவன் வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஐயா இதை எப்படி படிப்பது அதை எப்படி செய்வது அதை செய்த பிறகு என்ன செய்வது அடுத்து என்ன வரும் அடுத்து என்ன வரும் என்று சொல்கின்றார் கேட்டுக்கொண்டே இருக்கும்பொழுது திடீர் என்று அந்த ஜென் குரு வந்து அவரிடத்துல சொல்கின்றார் தம்பி கொஞ்சம் ஒன் பாத்ரூம் போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறார் அவன் ஷாக் ஆகிட்டான் என்ன சார் நான் சீரியஸாக டவுட் கேட்டுட்டு இருக்கேன் இப்போ நான் போகிறதுனா நானே போயிருப்பேன் நான் முன்னாடி தான் போயிட்டு வந்தேன் இப்போ நான் போவேன் ஆனால் நீங்கள் சொல்லுங்க இது இதுக்கு அடுத்து என்ன வரும் தம்பி போயிட்டு வந்திருப்பா அப்படின்றாரு அப்போ இல்லை சார் சொல்லுங்க இல்லை நீங்கள் ஒன் பாத்ரூம் போயிட்டு வந்த அப்புறம் சொல்கிறேன் அப்படின்றாரு அப்போது மற்றவங்க எல்லாம் சுற்றி இருந்தவங்கலாம் சொல்கிறாங்க இவரு விடமாட்டா குரு சொல்லிட்டாருன்னா நீங்கள் போயிட்டு தான் வரணுன்றாங்க சரி இதில் ஏதோ இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு அவர் போயிட்டு ஒன் பாத்ரூம் போயிட்டு திரும்பி வராரு நான் திரும்பி வந்து குருவே நான் போயிட்டு வந்துட்டேன் இப்போ சொல்லுங்க அப்படின்றாரு அந்த மாதிரி நீயா தான் எல்லாத்தையும் படிச்சுக்கணும் உனக்காக நான் எதுவும் பண்ண முடியாது ஸோ பர்ன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்லது இந்த மெடிடேஷன் மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே திரு யுவல் நோவா ஹராரி வந்து டுவெண்ட்டி ஒன் லெசன் ஃபார் டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் கடைசியில் மெடிடேஷன் பத்தி எழுதியிருக்க இந்த மாதிரியான மெட்டாபிசிக்கல் விஷயங்கள் என்று சொல்கின்ற இதுலேயே சொல்லியிருக்காங்க மெட்டாஃபிசிக்ஸ் என்ற ஒன்று விஷயத்தையும் மென்டல் ஜிம் என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றியும் சொல் மென்டல் சயின்ஸ் என்று வேற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார்கள் மென்டல் சயின்ஸு சைக்காலஜி சைக்கோ சை சைக்கியாட்ரி என்கின்ற மாதிரியான விஷயங்களாக அதிகாரபூர்வமான மருத்துவர்கள் வந்து டீல் பண்ணும் பொழுது இவங்கெல்லாம் சூடோ சயின்ஸ் ரைட்டர்ஸ் என்று விக்கி விக்கிபீடியாவில் வருகிறது தான் எங்கேயோ ஒரு உண்மை இருக்கிறது இதை இந்த ஜென் குரு சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி முயற்சி பண்ணி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த புத்தகத்தை தாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் தான் நம்புகின்றேன் அதுல எசென்ஸா கடைசியாக என்ன தொகுத்து சொல்லலாம் சார் அற்புதமான கடைசிக்கு வந்துட்டோம் சார் அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா பிளேசிபோ எஃபெக்ட் என்கிற ஒரு எஃபெக்டை பற்றி சொல்கின்றார்கள் பிளேசிபோ எஃபெக்ட் என்பது நூற்றி முப்பத்தொம்பது பக்கத்தில் சொல்லியிருக்காங்க பிளேசி ஒரு மாத்திரை மாதிரியான ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய விஷயம் அதை பற்றி நிறைய புத்தகங்கள் ஸ்போர்ட்ஸ்லேயும் டீல் பண்ணுறாங்க உங்கள் மனசு வந்து எதை நம்புகிறதோ அதை நோக்கி இந்த உலகம் அழைத்து செல்கின்றது த வேர்ல்டு வில் சபடைஸ் டு மேக் யூ அச்சீவ் வாட் யூ டிசையர் ரியலி உண்மையான நம்பிக்கையோடு இருந்தீர்களே ஆனால் அதற்கான படிகளை பல்வேறு உதாரணங்கள் மூலமாக மாய விசை ஒன்று இருக்கிறது என்று நம்புங்கள் உங்களை அது உங்கள் உள்ளத்தின் உள் வழியில் உள்ள கல்லை அசைத்து கொடுக்கும் உங்களை உயரத்திற்கு எடுத்துச் செல்லும் எங்கோ போகும் உன்னை தூக்கிப் போகும் என்று ரோண்டாபான் சொல்கின்றார் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த ஒரு சினிமா கலைஞர் என தன் தோல்வியிலிருந்து தன் மகளின் மூலமாக மீண்டு வருவதற்கு ஒரு புத்தகம் உதவியதுன்னு சொன்னீங்க அதே மாதிரி தான் எழுதிய புத்தகத்தின் மூலம் அவங்க பெரிய பல மில்லியன்கள் சம்பாதித்து தன் தோல்வியை மாற்றிக்கொண்டார்கள் அவங்க சொன்னதனுடைய எசன்ஸையும் சொன்னீங்க எண்ணங்கள் உன்னுடைய லட்சியத்தை மிக தீவிரமாக நீ நம்பினால் இந்த பிரபஞ்சமே உனக்கு உதவி செய்ய முன்வந்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னீங்க இந்த தகவல்களை பயன்படுத்தி மாணவர்கள் பல நூல்கள் கற்று முன்னேற வாழ்த்துக்களை கொள்கிறோம் மிக்க நன்றி சார் வணக்கம் மிக்க நன்றி சார் வணக்கம்